தனக்கு மிஞ்சி தான் தான தர்மம். அதுக்கு அர்த்தம் சொல்லுங்க பார்க்கலாம் ப்ளீஸ். சொல்லுங்க. வ- வயசானவங்களா இருக்கிறீங்க, எவ்வளோ பழமொழி கேட்டிருப்பீங்க, இது எத்தனை பேர்ட்ட யூஸ் பண்ணியிருப்பீங்க, எவ்வளோ பேர்ட்ட சொல்லியிருப்போம் இதை. ஐயா சொல்லுங்க, நீங்க யாருன்னா சொல்லுங்க ப்ளீஸ். அப்படிங்களா? ஓகே, ஆ கரெக்டு தான், அவங்க சொன்னது கரெக்டு தானே? அப்படிதான் நம்மளுக்கு சொல்லி கொடுத்தாங்கல்ல? இல்லை, அவங்க சொல்றது ஓகே தான், ஓகே, நோ ப்ராப்ளம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க சொல்கிற விஷயங்கள் சரிதான், ஆமாம் தானே? அப்படிதான் நம்மளுக்கு தெரியும். நம்மளுக்கு நிறைய இருக்கிறப்போ நிறைய இருக்கிறப்போ மட்டும்தான் கொடுக்கணும். ஏன்னா வந்து சாரி, இதுக்கு நான் விளக்கம் சொல்ல ஆரம்பிக்கிறேன் இப்போது. ஏன்னா நம்ம நிறைய வச்சு வச்சு நம்ம வீடு வந்து இப்போது அம்பானிக்கு ஈக்குவலாக நின்ட்டோம் எல்லாரும், அதானே? ரத்தன் டாட்டாக்கு ஈக்குவலாக நிற்கிறோம் நம்ம எல்லாருமே, அதானே? தப்பு. இந்த பழமொழியோட அர்த்தத்தை நான் இன்னைக்கு சொல்கிறேன். இன்னிலேருந்து நீங்கள் அதை சொல்கிறப்போ சொல்லுங்கள், மற்றவங்களுக்கு தெளிவாக புரியும். தனக்கு மிஞ்சுறது தான தர்மம்னு என்ன தெரியுமா? உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் படுற பிரயாசம் எல்லாமே, ஈவன் கோல்டு, ஜுவல் எல்லாமே, படிப்பு எல்லாத்துக்கும் நீங்கள் படுற பிரயாசங்கள் இங்கத்தோட முடியும். உங்கள் உயிர் ஒன்று பிரியுது பாருங்க. உயிர் பிரியாத ஒரு மனுஷன் இங்கே இருக்க முடியாது, எல்லாருக்கும் பிரியும். அப்போ உங்களுக்கு மிஞ்சுறது, உங்களுக்கு மிஞ்சி உங்கள் பாக்கெட்டில் நீங்கள் கொண்டு போக முடிஞ்ச ஒரே ஒரு அத்தாரிட்டியான விஷயம் என்ன தெரியுமா? நீங்கள் செய்கிற தானமும் தர்மமும் மட்டும்தான் வரும். இதுதான் நம்ம ஆளுங்க அறிவாளிங்க. ஏன்னா நம்ம அப்படியே கொடுத்து கொடுத்து அப்படியே கையெல்லாம் செவந்துருச்சு, அப்படியே அப்படியே வீட்டில் பணமே இல்லை, தங்கவே மாட்டுது. ஏன்னா அவ்வளோ பணக்காரங்களை நம்ம கொடுத்து கொடுத்தனால நம்ம முன்னோர்கள் அப்படி நம்மளை பழக்கப்படுத்தி நம்மளும் அப்படி பழக்கப்பட்டோம். ஆமாம் தானே? இதோட உண்மையான அர்த்தம் இதுதான் இருக்குது. இதுக்கு பின்னாடி ஒன்று சொல்கிறேன், கொடுத்து கொடுத்து ரோட்டில் வந்து நின்னவன் யாருமே இல்லை. கொடுக்க கொடுக்க என்ன ஆகும்னா நீங்கள் பெரிய ஆளாக தான் ஆவீங்களே தவிர சின்ன ஆளாக போனதா சரித்திரமே இல்லை.